குறைந்த விலையில தாங்க ஒரு அருமையான தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு ஒன்று பார்த்தோம்னா ஏழு ஏக்கர் தாங்க. ஏழு ஏக்கர் நல்ல ஒரு சன்ன சதுரமான இடம் தான். நல்ல ஒரு செம்மண் பூமி, நல்ல நீர்பிடிப்பான பகுதியும் கூட, நல்ல ஒரு அருமையான இடம் தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டில் இருந்து நூறு அடி உள்ளே வரணுங்க. அதுவும் இருபது அடி பாதை ப்ராப்பராக வந்துடுதுங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தான். இந்த இடத்துக்கு இரண்டு வழித்தடங்கள் இருக்குங்க. அனைத்து மரமுமே பார்த்தீங்கன்னா நாட்டு ரக மரம் தாங்க. நல்லா காய்ப்பு திறன் உள்ள மரம். நல்ல இவ்வளோ கம்மியான விலையில் யாரும் கொடுக்க முடியாத விலையில் கொடுக்குறாங்கங்க. இந்த இடத்தோட அளவு ஏழு ஏக்கருங்க. இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட் இருபதனாயிரம் ரூபாய் தான் சொல்லியிருக்காங்க. அதுவுமே இறுதி விலை இல்லைங்க. விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்க. நல்ல ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தான், மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.